வட மாநிலங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாடிய கிறிஸ்தவர்கள் கொண்டாட்டத்தை சிதைத்த சங் பரிவார் அமைப்புகளுக்கு எதிராக விஜய் பேசினாரா? விஜய் முகத்திரை கிழிக்கப்படும். சங் பரிவார் அமைப்புகளின் ஆதரவு சக்தி தான் விஜய் என்பது மக்களிடையே கொண்டு சேர்க்கப்படும். மதுரையில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது பேட்டி.
மதுரை அண்ணாநகர் பகுதியில் சமூக நீதி மாணவர் இயக்கம் தலைமை செயற்குழு கூட்டம் மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது தலைமையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மாணவர்கள், இளைஞர்கள் உரிமைகளுக்கான பதினாறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசும்போது, பிப்ரவரி ஏழாம் தேதி சென்னையில் சமூக நீதி மாணவர்கள் இயக்கத்தின் வெள்ளி விழா மாநாடு நடைபெறவுள்ளது. மாநாட்டில் துணை முதலமைச்சர் பங்கேற்க உள்ளார். எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி சித்தாந்தத்தை, பன்முகத்தன்மையை, சமூக நல்லிணக்கத்தையே சீர்குலைப்பதற்காக நடக்கக்கூடிய அனைத்து சதி திட்டங்களையும் முறியடித்து தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கான தேர்தலாக அமையும். இதற்கு முன் நடந்த சட்டமன்ற தேர்தலை விட இந்த தேர்தல் முக்கியமானதாக உள்ளது. மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் திமுக வெற்றி பெற உறுதுணையாக உழைப்போம். தொகுதி பங்கீடுக்கான நேரம் உள்ளது. அதற்கான குழு அமைக்கப்பட்டு இறுதி செய்யப்படும். மதுரை இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள், சமணர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் சமூக நல்லிணக்கத்தோடு அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான் உறவுகளாக கொண்டாடி வரக்கூடிய மண்ணாக திகழ்ந்து வருகிறது. இந்த மண்ணை மையப்படுத்திய திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என புறப்பட்டுள்ள சங்க பரிவார் கூட்டத்தின் கனவுகள் ஒரு நாளும் நிறைவேறாது. பாதிக்கப்பட்டவர்கள் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம்தான். நீதிக்கு தெரிந்தவர் தெரியாதவர் என்பதெல்லாம் கிடையாது. நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அந்த நீதியை நிலைநாட்டும் மதுரை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியின் செயல்பாடு களங்கம் ஏற்படுத்துவது போல் உள்ளது. தமிழ்நாட்டு மண்ணை நீதியை பாதுகாக்க தமிழக முதலமைச்சர் பெரும் முயற்சித்து வருகிறார். கிறிஸ்துமஸ் தினத்தில் வட மாநிலங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாடிய கிறிஸ்தவர்கள் கொண்டாட்டத்தை சிதைத்து வைத்துள்ள சங் பரிவார் அமைப்புகளுக்கு எதிராக விஜய் பேசினாரா? இல்லை. பொதுவான ஒரு சில கண்டனங்களை மட்டும் அவர் கட்சிக்காரர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கொள்கை எதிரிகள் ஆட்சி கட்டிலில் உட்கார்ந்து தொடர்ந்து இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்களுடைய கல்விக்கு மாநில உரிமை, சமூக நீதி, மாநில சுயாட்சி எதிராக பல சூழ்ச்சி செய்கிறார்கள். அதற்கு எதிராக தைரியமாக பேச துணிவு இல்லாத இவர் எல்லா மக்களையும் எப்படி பாதுகாப்பார் என்று நம்ப முடியும்? இவருடைய நடவடிக்கைகளுக்கு பின்னால் இங்க வாக்குகளை பிரித்து எப்படியாவது ஆட்சி மாற்றத்திற்கு வித்திட முடியுமா என்கின்ற சங்க பரிவார் திட்டத்திற்கு துணை போகிறார் என்ற நம்ப தோன்றுகிறது. ஒய் பிரிவு பாதுகாப்பு பாசிசமா பாயாசமா நக்கல்கள் நையாண்டிகள். நேற்று வரை ஜோசப் விஜய் என்ற மத ரீதியாக அவரை விமர்சனம் செய்த எச் ராஜா இன்று விஜயை கொண்டாடி வருகிறார்கள். கரூர் சம்பவத்தில் விஜய் பாதுகாப்பதற்காக சிபிஐக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவரை பாதுகாக்கும் நடவடிக்கைகள், அரசு உயர் அதிகாரிகள் ராஜினாமா செய்த விஜய் கட்சியில் இணைவது போன்று பல்வேறு நிகழ்வுகள் அரங்கேறுவது பாஜக ஆர் எஸ் எஸ் பின்னணியிலிருந்து விஜயை தமிழ்நாட்டில் இயக்கிக் கொண்டிருக்கிறது என வெளிப்படுகிறது.
இதை மக்கள் நன்றாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். விஜயினுடைய முகத்திரை கிழிக்கப்படும். சங் பரிவார் அமைப்புகளின் ஆதரவு சக்திதான் விஜய் என்பது மக்களிடையே கொண்டு சேர்க்கப்படும் என்றார்.
இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், சமணர்கள் என்று அனைத்து தரப்பு மக்களும் சமூக நல்லிணக்கத்தோடு அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக உறவு கொண்டாடி வாழக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த மண்ணாக திகழ்கிறது. இந்த மண்ணை திருப்பரங்குன்ற மையப்படுத்தி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று புறப்பட்டிருக்கக்கூடிய சங்பரிவார கூட்டத்தின் கனவுகள் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நிறைவேறாது. தமிழ்நாட்டு மக்கள், மதுரை மக்கள் அவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், நிச்சயமாக கொடுப்பார்கள். நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றங்கள் தான். அந்த நீதி தேவதையினுடைய கண்களை கருப்பு துணியால் கட்டியிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை நாம் வைப்பது நீதிக்கு தெரிந்தவர், தெரியாதவர், விருப்பம் உள்ளவர், வெறுப்புக்குரியவர் என்றெல்லாம் கிடையாது. நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அந்த நீதியை நிலைநாட்டப்படுவதில் மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதியினுடைய செயல்பாடு இன்றைக்கு குந்தகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கு எதிராக இந்த மண்ணை பாதுகாப்பதற்காக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசினுடைய தலைவர் எடுத்த நடவடிக்கை என்பது பாராட்டுக்குரியது, நன்றிக்குரியது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய செயல்பாடுகள் முழுக்க முழுக்க பாஜக சங்பரிவார அமைப்புகளுக்கு ஆதரவான நிலையே அவர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று சொல்லக்கூடிய அவர் அரசியல் எதிரிக்கு எதிராக காட்டமான, இன்னும் சொல்ல போனால் அவதூறுகளை எல்லாம் வாரி இறைக்கக்கூடிய அவர் கொள்கை எதிரிகள் செய்யக்கூடிய அநியாயங்களை, அட்டூழியங்களை, மக்களினுடைய அமைதியை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கைகளை, சமூக நல்லிணக்கத்தை சிதைக்கக்கூடிய நடவடிக்கைகளை இதுவரைக்கும் அவர் நேரடியாக கண்டித்ததே கிடையாது.